இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு முதல் வெள்ளிக்கிழமையும் இயேசுவின் திரு இருதயத்தினுடைய பல்வேறு பரிமாணங்களை நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நமக்கு சிந்திப்பதற்காக அந்த இயேசுவினுடைய திரு இருதயத்தினுடைய ஒரு பரிமாணமாக நமக்கு தரப்பட்டிருப்பது இயேசுவினுடைய திரு இருதயம் மன்னிக்கும் திரு இருதயமாக இருக்கிறது என்கிற தலைப்பின் அடிப்படையில் நம்மை சிந்திக்க இந்த நாள் வழிபாடு நம்மை அழைக்கின்றது. முதல்ல இந்த இயேசுவின் திரு இருதயம் எந்த அளவிற்கு மன்னிப்பின் இருதயமாக இருக்கிறது என்பதை தெரிந்துவிட்டு, இந்த இருதயத்தை போல நாமும் மன்னிக்க கூடியவர்களாக இருக்கிறோமா என்கிற சிந்தனைக்குள்ளாக இன்றைக்கு கடந்து போகலாம் என்று நான் நினைக்கிறேன். யூத பேராசிரியர், விவிலிய பேராசிரியர் மற்றும் யூத எழுத்தாளர் ஒருவர் இவ்வாறு எழுதுகிறார். இயேசுவினுடைய பிறப்பிற்கு பிறகு எப்படி இந்த காலம் கிறிஸ்து பிறப்பிற்கு முன், கிறிஸ்து பிறப்பிற்கு பின் என்று பிரிக்கப்பட்டதோ, அதுபோல மன்னிப்பு என்கிற இந்த விஷயமும் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் மன்னிப்பிற்கு தரப்பட்ட அழுத்தத்தை விட கிறிஸ்து பிறந்ததற்கு பின், அதாவது இயேசுவினுடைய போதனைக்கு பிறகு இந்த மன்னிப்பிற்கு தரப்படுகிற அழுத்தம் மிக அதிகமாக இருக்கிறது என்பதை கோடிட்டு காட்டு அவர் சொல்கிறார். ஒரு யூதர் இவ்வாறு எழுதுகிறார், இயேசு மன்னிப்பின் கடவுள் என்று எழுதுகிறார். ஒரு யூதர், இயேசுவை நம்பாதவர், இயேசுதான் மெசியா என்று நம்பாதவர், அவருடைய வாழ்க்கை வரலாறை, அவருடைய போதனைகளை வாசித்த பிறகு எழுதுகிறார், இந்த இரண்டாயிரம் ஆண்டுகள் இந்த உலகத்துல வாழ்ந்த மிகச்சிறந்த மன்னிக்கும் கடவுள், மனிதர்களுள் மிகச்சிறந்தவர் இந்த இயேசு என்று சொல்லிவிட்டு இவர் மன்னிக்கும் தெய்வம் என்கிற ஒரு பட்டத்தை அவருக்கு வழங்குகிறார். இந்த நாட்கள்ல இயேசுவினுடைய திரு இருதயத்தை தான் நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். அந்த இருதயத்துல நான்கு அடையாளங்கள் இருக்கிறது. நீங்க ஆழமா அதை பார்த்திருப்பீங்கன்னா உங்களால் அதனை உற்று நோக்க முடியும். எரிகின்ற தீ, அதற்கு ஊடாக ஒரு சிலுவை, அந்த இருதயத்தை சூழ்ந்திருக்கிற முட்செடிகள் இல்லை என்றால் முட்கள், அந்த முட்களுக்கு கீழாக அந்த இதயத்தில் இருக்கக்கூடிய ஒரு வடு, ஒரு காயம் என்று நான்கு அடையாளங்களை உங்களால் அந்த திரு இருதயத்தில் பார்க்க முடியும். ஒவ்வொரு அடையாளத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிறது. அந்த தீக்கு உள்ளாக இருக்கக்கூடிய அந்த சிலுவையின் அடையாளத்தை மட்டும் நான் இன்றைக்கு உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அந்த இருதயத்திற்கு மேலாக இருக்கிற அந்த சிலுவை அடையாளம் என்பது நமக்கு மன்னிப்பை வாங்கி தருவதற்காக அவர் சுமந்த சிலுவையினுடைய ஒரு அடையாளம் தான் அந்த சிலுவை அடையாளம். ஆக இந்த தெய்வம் மனிதராக இந்த பூமிக்கு ஏன் வந்தார் என்றால், இந்த உலகம் இருளின் பிடியில் இருக்கிறது, இந்த உலகம் பாவத்தின் பிடியில் இருக்கிறது, இந்த உலகத்திற்காக இருக்கக்கூடிய அந்த விண்ணகத்தினுடைய வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களுக்கு நான் மன்னிப்பை பெற்றுத்தர வேண்டும், இவர்களை நான் மனமாற்றி ஆண்டவரிடம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிலுவை சாவையே அவர் ஏற்றுக்கொண்டார் என்பதனுடைய அடையாளமாகத்தான் அந்த இருதயத்தின் மீது அந்த சிலுவை வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இயேசு மன்னிப்பினுடைய தெய்வமாக விளங்குவதற்காகத்தான், மன்னிப்பை பெற்று தருவதற்காகத்தான் இந்த பூமிக்கு வந்தார் என்று சொல்வதும் தகுதியானது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது சொன்ன அந்த வார்த்தை தான். அவர் சொல்கிறார், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் தந்தையே, இவர்களை மன்னித்து விடும். ஆனால் நமக்கு தெரியும், வரலாறை வாசிக்கிற பொழுது அந்த கூட்டம் திட்டமிட்டு இயேசுவை ஒழித்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் கொன்று போடுகிறார்கள். ஆனால் அவர் சிலுவையில் இருந்த வண்ணமே சொல்கிறார், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் தெய்வமே, தந்தையே இவர்களை மன்னித்து விடும். அவருடைய போதனைகளை நீங்கள் கடந்து போகிற பொழுது, அவருடைய போதனைக்குள்ளாக நீங்கள் போகிற பொழுது மிகுந்த அழுத்தத்தை இந்த மன்னிப்பிற்கு இந்த மன்னிப்பின் தெய்வம் தருகிறார். எனவே அன்பு மக்களே, இந்த இருதயம் மன்னிக்கிற இருதயமா என்றால் நிச்சயமாக இந்த இருதயம் மன்னிக்க கூடிய இருதயம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்கிறார், இந்த இருதயத்தை எடுத்து, இல்லை என்றால் இந்த இயேசுவை எடுத்து நீங்கள் பிழிவீர்கள் என்றால் அங்கு வடிவது இரத்தம் அல்ல, அங்கு வடிவது அன்பு என்று அவர் குறிப்பிடுகிறார். அந்த இருதயத்தை எடுத்து நீங்கள் பிழிகிற பொழுது அங்கு இரத்தம் வடியாது, அன்பு வடியும் என்று சொல்வார் என்றால் அந்த அன்பினுடைய பரிமாணத்தின் உச்சம் எதுவென்றால் அது மன்னிப்பு. எனவேதான் இந்த இறையியலாளர்கள், இல்லை என்றால் கிறிஸ்துவ நெறியை மிக ஆழமாக நேசிக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை தன்மை என்பது மன்னிப்பில் அடங்கி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் இதனை தோற்றுவித்த, இதற்காக வாழ்ந்த இந்த இயேசு மன்னிப்பினுடைய அடையாளமாக இருந்தது போல அதனை பின்பற்றக்கூடிய நாமும் மன்னிப்பினுடைய அடையாளங்களாக, மன்னிப்பை தரக்கூடிய அவருடைய அன்பு சீடர்களாக நாம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஆழமான செய்தியை இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பதிவு செய்கிறார். அன்பு மக்களே, ஒரு அனுபவத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
எனக்கு தெரிந்த ஒரு அருட் சகோதரி ஒருத்தங்களுக்கு இந்த இடது கையை தூக்கவே முடியல. கிட்டத்தட்ட ஓர் ஆண்டுகளாக. அவங்க போகாத டாக்டர்ஸ் இல்ல, போகாத பிசியோதெரபிஸ்ட் இல்ல, எல்லா இடங்களுக்கும் சென்று அவங்க முயற்சி செய்யறாங்க. இந்த கையை தூக்க முடியலையே, வலிக்குது. எல்லா இடத்திற்கு போனாலும் அது தோற்று போய் விடுகிறது. கடைசியா ஒரு நாள் என்னிடம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. கவுன்சிலிங்காக பேசிட்டு இருக்கிற பொழுது நான் உங்ககிட்ட கேட்டேன், சிஸ்டர் யார் மேலையாவது கோபமா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். யாரையாவது நீங்க மன்னிக்காம இருக்கிறீங்களா சிஸ்டர் என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, ஃபாதர் இரண்டு வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு அந்த சுப்பீரியர் என்ன ரொம்ப அடக்கி ஆண்டாங்க, நான் செய்யாத தவறுகளை எல்லாம் என் மேல அவங்க போட்டாங்க, அந்த கான்வென்ட்ல இருந்து என்னை வெளியே அனுப்புனாங்க ஃபாதர், அதனால இன்றைக்கு வர அந்த அருட் சகோதரியை மன்னிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், சிஸ்டர் தயவு செஞ்சு யார்ட்டையாவது ஒரு ஃபாதர்கிட்ட போயிட்டு ஒரு கன்ஃபெஷன்ல இதை அறிக்கையிட்டுட்டு அந்த அருட் சகோதரியை மன்னிச்சுட்டு அவங்களுக்காக ஜெபிங்க சிஸ்டர், நிச்சயமா இந்த கைவலி போயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னேன். கடைசியா ஒரு மாதம் கழித்து எனக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு சொன்னாங்க, ஃபாதர் நான் கன்ஃபெஷன் பண்ணேன், அந்த சிஸ்டரை மன்னிச்சேன், நேரடியா அந்த சிஸ்டர்கிட்ட போய் நான் பேசினேன், இப்ப எனக்கு கைவலி சுத்தமா இல்ல ஃபாதர் என்று சொன்னான். அன்பு மக்களே, இது கடந்து போகக்கூடிய ஒரு செய்தி அல்ல. பல நேரங்களில் இயேசுவை குறித்து நிறைய பேசுகிறோம், இயேசுவினுடைய இருதயத்தை குறித்து நிறைய சிந்திக்கிறோம். இந்த திரு இருதயத்தின் பால் பற்று கொண்டு இந்த நாள்ல இந்த திரு இருதயத்திடமிருந்து அருளை நாம் பெற்றுக்கொண்டு விடமாட்டோமா என்கிற ஏக்கத்தோடு இங்க நீங்க வந்திருக்கிறீங்க. ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு இறை வார்த்தையை நான் வாசிக்க விரும்புகிறேன். பல நேரங்கள்ல இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நம்ம வந்துட்டோம், நிச்சயமா நமக்கு எல்லா அருளும் கிடைக்கும் என்று நாம நினைக்கிறோம். ஆனால் இறை வசனம் இப்படி சொல்கிறது. யாராவது பைபிள் இருக்கிறவங்க எடுத்து வாசித்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யாராவது ஒருத்தர் மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் மற்றும் இருபத்தி நான்காவது வசனம். மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இருபத்தி நான்காவது வசனம். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் மீது எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென்று அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு முதலில் சென்று அவரிடம் சமாதானம் செய்யுங்கள். ஸோ பேசிக்கான ஒரு விஷயம். அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு நான் ரொம்ப மனம் திறந்து உங்ககிட்ட பேசுறேன். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக நாம இந்த வெறுமனே இந்த இருதயத்தை மட்டும் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறது பக்தி முயற்சி நினைச்சிடாதீங்க.
இந்த இருதயத்தை நான் வணங்குகிறேன், இந்த இருதயத்தை ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக நான் பல மைல்கள் கடந்து, கிலோமீட்டர் கடந்து, பல வேலைகளை விட்டுட்டு நான் வந்து உட்கார்ந்து இருக்கிறேன். இந்த இயேசுனுடைய திரு இருதயம் என்னை மன்னித்து விடும், இந்த இயேசுவினுடைய திரு இருதயம் எனக்கு ஆசீர்வாதத்தை தருவிடும் என்றால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களை எச்சரிக்கிறான். என்ன எச்சரிக்கிறாங்க? நீ இப்ப இந்த திருப்பலியை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி உனக்கு யார் மேலையாவது கோபம் இருக்கும் அப்படின்னா தயவு செஞ்சு நீ இந்த இடத்தை விட்டு வெளியே போயிருங்கிறார். இந்த இடத்தை விட்டு வெளியே போயிட்டு நீ யார் மேல கோபமா இருக்கிறியோ, இல்லை என்றால் யார் உன் மீது கோபமாக இருக்கிறார்களோ அவர்களோடு நீ சமாதானம் செய்துவிட்டு மன்னித்து விட்டு அதன் பிறகு வந்து உன்னுடைய காணிக்கையை செலுத்து என்று சொல்கிறார். அப்படின்னா அன்பு மக்களே, மன்னிப்பு என்பது கிறிஸ்தவத்தினுடைய ஒரு அடிப்படையான ஒரு மனநிலை. மன்னிக்காம இந்த திருப்பலியை கொண்டாடுவதற்கோ, மன்னிக்காம இந்த திருப்பலியில் பங்கெடுப்பதற்கோ நமக்கு தகுதி இல்லை என்பதை இந்த இறை வார்த்தை நமக்கு அழுத்தமாக பதிவு செய்கிறது. நமக்குள்ள ஒரு உடனே ஒரு சிந்தனை ஓடும், அது எப்படி ஃபாதர், அவர் கடவுள், அவர் மன்னித்தார், நாங்கெல்லாம் சாதாரண மனுஷங்க தானே, எப்படி எங்களால மன்னிக்க முடியும்? இல்ல அன்பு மக்களே, அவர் கடவுளாக இருந்த அவர் மனிதனாக இந்த பூமிக்கு வந்தார். அவர் மனித ரூபத்தில் இருந்ததுனாலதான் அவ்வளவு பெரிய பாடுகளை படுவதற்கு முன்பாக அவர் இரத்த வியர்வை வேர்த்ததாக நமக்கு விவிலியம் சொல்கிறது என்றால், அவர் மனிதனாகத்தான் இந்த பூமியில் வாழ்ந்தார். எனவே அவர் மன்னித்தார் என்றால் அத்தனை வேதனைகளையும் பாடுகளையும் தாங்கிக் கொண்டு நான் உண்மையாகவே மனித ரூபத்தில் இருந்து கொண்டு நான் இவர்களை மன்னிக்கிறேன் என்று மன்னித்தாரே ஒழிய அவர் கடவுளாக இருந்து மன்னிக்கல, மனிதனாக இருந்துதான் மன்னித்தார். எனவே அவரால முடியும், என்னால முடியாது. ஏனென்றால் நான் ஒரு சாதாரண மனிதன் என்று நீங்கள் கடந்து போவீர்கள் என்றால் இது நாம நடிக்கிறதுக்கு சமம். பல நேரங்களில் நான் கிறிஸ்தவனாக இருப்பதற்கு நான் பெற்ற ஞானஸ்தானம் போதும் என்று நாம் நினைக்கிறோம். நான் ஒரு கிறிஸ்தவனாக இருப்பது இருப்பதற்கு என் கையில் இருக்கிற இந்த திருவிவிலியம் போதும் என்று நினைக்கிறோம். நான் ஒரு கிறிஸ்தவனாக இருப்பதற்கு என் கழுத்துல நான் ஒரு சிலுவையை போட்டுக்கொண்டால் போதும் என்று நினைக்கிறோம். நான் ஒரு கிறிஸ்தவனாக இருப்பதற்கு தினமும் நான் திருப்பலி பார்த்தால் போதும் என்று நினைக்கிறோம். ஆனால் அழுத்தமாக ஆண்டவர் பதிவு செய்கிறார், இல்ல, நீ கிறிஸ்தவனாக இருப்பதற்கு அடிப்படையான முதல் தகுதியே நீ மன்னிப்பதுதாங்கிறார். நீ மன்னிக்காம கிறிஸ்தவனாக இருக்க முடியாது என்பது ஆண்டவருடைய திட்டவட்டமான ஆழமான சொல்லாடல். எனவேதான் இதை அந்த யூத ஆசிரியர் பதிவு செய்கிறார். இவர் மன்னிப்பை தரக்கூடிய தெய்வம், மன்னிப்பினுடைய கடவுளாக இருக்கிறார். நான் இந்த தெய்வம் எனக்கு மன்னிப்பை தருகிறார், இந்த தெய்வம் மன்னிப்பினுடைய கடவுளாக இருக்கிறார் என்றால் அவரை பின்பற்றுகிற நானும் மன்னிக்க கூடியவனா இருக்கணும்.
ஆனா நம்ம யாருமே மன்னிக்க இன்னைக்கு தயாராக இல்லை. இப்ப நான் இந்த செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது உங்களுடைய முகங்களை நான் கவனிக்கிறேன். அதுல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இங்க பெரும்பாலானோருக்கு இல்லை. இப்போ இந்த திரு இருதயம் உங்களை அந்த இதயத்தை கிழித்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரும்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா ஆமா அப்படின்னு நினைப்பீங்க. இந்த திரு இருதயம் இன்றைக்கு உங்க எல்லாத்தையும் ஆசீர்வதிக்க போகிறது என்று சொன்னா ரொம்ப சந்தோஷமா அதை உள்வாங்கிக் கொள்வோம். ஆனால் இந்த திரு இருதயம் இன்னைக்கு உங்களை சொல்லுது, நீங்க யாரை வெறுக்கிறீங்களோ அவங்கள மன்னிங்கன்னு சொல்லுது. அந்த திரு இருதயத்துடைய வாக்கு தத்தங்களை எல்லாம் நம்புகிற நீங்கள், அந்த திரு இருதயம் ஒரு அழுத்தமான செய்தியை உங்களுக்கு சொல்கிறது. நீங்கள் யாரை வெறுத்து ஒதுக்கி யாரோடு பகைமை பாராட்டி இவங்களை என்னால மன்னிக்கவே முடியாது என்று கங்கணம் கட்டி கொண்டு வன்மம் பாராட்டி இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களோ அவங்கள மன்னித்தால்தான் நீ எனக்கு முன்பாக இந்த திருப்பீடத்தில் இந்த திருப்பலியை கொண்டாடக்கூடிய, இல்லை என்றால் இந்த திருப்பலியில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு தகுதியை நீ பெற முடியும் என்பதை இந்த திரு இருதயம் அழுத்தமாக பதிவு செய்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்க அன்பு மக்களே, எவ்வளவு வன்மம், எவ்வளவு கோபத்தோடு, எத்தனை ஆண்டுகள் பகையோடு மன்னிக்க முடியாம இந்த இடத்துல நாம கூடி நிற்போம் அப்படின்னா கொஞ்சம் அந்த இதயத்தை போல கொஞ்சம் மனம் திறந்து யோசித்து பாருங்களேன். எதற்காக நம்மளால மன்னிக்க முடியல? எப்பமோ செய்த ஒரு பாவத்தை, எப்பமோ செய்த ஒரு குற்றத்தை இன்னைக்கு உங்களால மன்னிக்க முடியாம அதனை பொறுத்து கொள்ள முடியாம உட்கார்ந்துட்டு இருக்கிற நீங்க அடிப்படையா ஒரு கேள்வி கேளுங்க. இந்த திரு இருதயம் உங்களை எவ்வளவு நேசிக்கிறது? இந்த திரு இருதயம் உங்களுடைய பாவங்களை எல்லாம் பொறுத்து கொண்டு நீங்க எவ்வளவு நம்பிக்கை துரோகம் செய்தாலும் இந்த நாளிலும் உங்களை மன்னிக்க தயாராக கரங்களை விரித்து கொண்டு இந்த திரு இருதயம் காத்து நிற்பது போல அவர் சொல்கிறார், நான் நீங்க எனக்கு எவ்வளவு பண்ணாலும் நான் உங்களை மன்னிக்கிறேனே. ஒரு சாதாரண விஷயத்தை உங்களுடைய வீட்டில் இருக்கிற உங்க அப்பாவோ அம்மாவோ, கணவனோ மனைவியோ, மருமகனோ மருமகளோ, மாமனாரோ மாமியோ, தம்பியோ அண்ணனோ, நண்பரோ உடன்பிறப்புகளோ, பக்கத்து வீட்டுக்காரங்களோ உங்களுக்கு செய்த பொழுது உங்களால மன்னிக்க முடியவில்லையே, ஏன்? அவர் மன்னிக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்துல சொல்லப்படுகிறது, உங்களுடைய விண்ணக தந்தை மன்னிப்பது போல நீங்களும் மன்னிக்கணும். அப்படி மன்னிக்காவிட்டால் இந்த விண்ணக தந்தை நம்மை மன்னிக்க மாட்டார் என்கிற எச்சரிக்கையையும் இந்த இறைவசனம் இன்றைக்கு நமக்கு சுட்டி காட்டுகிறது. யோசித்து பாருங்க, நீங்க சொல்லக்கூடிய பரலோக மந்திரம் நேச்சுரலா நீங்க உண்மையா யோசித்தீங்கன்னா பரலோக மந்திரத்தை கைவிரிச்சு நீங்க சொல்லவே கூடாது.
மன்னிக்காதவங்க. என்ன பரலோக மந்திரத்துல சொல்றீங்க எல்லாரும்? ஒவ்வொரு நாளும் எத்தனை முறை பரலோக மந்திரம் சொல்றீங்க? அந்த பரலோக மந்திரத்துல ஒரு விஷயத்தை அழுத்தமா சொல்றீங்க. என்ன விஷயத்தை? ஆண்டவரே, நாங்கள் நாங்கள் பிறரை மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். நாங்க எப்படி மன்னிக்கிறோமோ ஆண்டவரே அப்படி மன்னிச்சா போதும். நாங்க இன்னைக்கு மன்னிக்காம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா நீங்களே ஆண்டவருக்கு ஒரு வாக்கை கொடுக்குறீங்க, ஒரு சத்தியத்தை கொடுக்குறீங்க. நான் மன்னிக்கலனா ஆண்டவரே என்னை மன்னிக்காதீங்க. இது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. ஆக ஆண்டவர் உங்களுடைய வார்த்தையின் நிமித்தமே உங்களுக்கு தீர்ப்பிடுவார் என்றால், இங்க மன்னிக்காம இந்த திருப்பலியில நீங்க பங்கெடுக்கிற நீங்க இந்த இடத்தை விட்டு போகும் பொழுது நிச்சயமா நான் சொல்றேன், ஆண்டவருடைய மன்னிப்பு என்ன செய்ய முடியாது, நம்மளால பெறாம போக முடியாது. ஏன் மன்னிக்க முடியல அன்பு மக்களே? கொஞ்சம் நம்ம அதுக்குள்ள போய் பார்த்தோம்னா அதுல இருக்கிற விஷயம் என்ன தெரியுமா? என்ன பார்த்தவங்க இப்படி சொல்லிட்டாங்க ஃபாதர், எனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை அவங்க செஞ்சிட்டாங்க ஃபாதர், என் குடும்பத்துக்கு அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க ஃபாதர், எனக்கு நான் என்னுடைய இந்த அகங்காரத்தை யாரோ ஒருவர் என்றைக்கோ ஒரு சொல்லினாலோ ஒரு செயலினாலோ காயப்படுத்தியதினால இன்றைக்கு நாம அவங்கள மன்னிக்காம இருக்கிறோம். அவங்க ஏதோ தப்பு பண்ணாங்க, அதனால மன்னிக்கல, ஏன் அகங்காரத்தை என்ன அவங்க காயப்படுத்தினாங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க அந்த ஒரு நபரை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அந்த நிகழ்வுக்கு முன்னாடி, அந்த தருணத்திற்கு முன்னாடி, அந்த நேரத்திற்கு முன்னாடி அந்த நபர் உங்களுக்கு எவ்வளவு நன்மை செய்திருப்பார். நீ அந்த நபரோட எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்திருப்பீங்க, அந்த நபரோட எவ்வளவு அந்யோன்யமா நீங்க இருந்திருப்பீங்க, அந்த நபரின் மூலமாக நீங்கள் எவ்வளவு அறிவுரைகளை நீங்க பெற்றிருப்பீங்க, அந்த நபரின் மூலமாக நீங்க எவ்வளவு உதவிகளை நீங்க வாங்கியிருப்பீங்க. ஆனால் அவற்றையெல்லாம் அந்த ஒரு நாள் நிகழ்வு, அந்த ஒரு நிமிட நிகழ்வு, அந்த ஒரு காட்சி அப்படியே புரட்டி போட்டு விடும் என்றால் கொஞ்சம் நம்ம மனம் திறந்து யோசிக்கணும். அவங்க தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறதுக்காக வெறுக்கிற நீங்கள் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். நீங்க தப்பே செய்ய மாட்டீங்களா? நீங்க யாருக்கு எதிராகவும் காரியங்கள் இதுவரை செய்ததே இல்லையா? நாம எத்தனையோ முறை எத்தனையோ மனிதர்களுக்கு எதிராக காரியங்களை செய்திருக்கிறோம். ஆனா அவங்க நம்மளை மன்னித்து ஏற்றுக்கொண்டார்களே. அதுபோல என்றோ ஒருவர் எனக்கு எதிராக செய்த அந்த காரியத்தை ஏன் இத்தனை வருடங்களாக மன்னிக்க முடியாம நீங்க மனசுல சுமந்துகிட்டே இருக்கிறீங்க? நீங்க இந்த மன்னிக்க முடியாததுனால எதை பெற்றுக் கொண்டீர்கள் அன்பு மக்களே? ஏதாவது பிரயோஜனம் உண்டா உங்களுக்கு? இன்றைக்கு கூட நான் இப்ப சொல்லுகிற பொழுது கூட யார் மீதாவது நினைச்சு இவ்வளவு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே நீங்க நினைக்கும் பொழுது உங்க மனசுக்குள்ள ஒரு பாரம் வரும் பாருங்க. இந்த பாரமும் வேதனையும் இந்த சோகம் மட்டும்தான் இந்த மன்னிக்காமதனால உங்களுக்கு கிடைத்த நன்மை.
ஆனால் மன்னித்திருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். அந்த உறவை நீங்கள் மீண்டும் பெற்றிருக்கலாம். நீங்கள் மன்னித்திருப்பீர்கள் என்றால் மகிழ்ச்சியோடு நீங்கள் இந்த நிமிடத்தில் உங்களால் வாழ்ந்திருக்க முடியும். நீங்கள் மன்னித்திருப்பீர்கள் என்றால் நான் சொன்ன ஒரு உதாரணம் போல ஏதோ ஒரு நோயை நீங்கள் சுமக்காதவர்களாக வாழ்ந்திருக்க முடியும். நீங்கள் மன்னித்திருப்பீர்கள் என்றால் இந்த இயேசுவினுடைய மன்னிப்பை நீங்கள் பெற்றிருக்க முடியும். நீங்கள் மன்னித்திருப்பீர்கள் என்றால் அந்த உறவோடு சந்தோஷமா இன்னும் நிறைய உறவுகளோடு இன்னைக்கு யோசித்து பாருங்க, உங்களுடைய உறவு திருமணத்திற்கு முன்பாக பெரியதாக இருந்தது. ஆனால் திருமணத்திற்கு பிறகு இந்த உறவு சுருங்கி கொண்டே இன்றைக்கு போயிருக்கிறது என்றால் காரணம் நீங்கள் மன்னிக்காமல் இருக்கிறீர்கள். ஆனால் நான் மறுபடியும் சொல்றேன், அவங்க திரும்ப திரும்ப மன்னிக்கல. பைபிள் ஆண்டவர் சொல்கிறார், பேதுரு கேட்கிற பொழுது எத்தனை முறை ஆண்டவரை மன்னிக்கணும்? ஏழு முறை அல்ல, ஏழு எழுபது முறை ஒரே நாளில் அவன் திரும்ப திரும்ப வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்டாலும் நீ மன்னியுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த தெய்வம் உங்கள்கிட்ட மனசாட்சி கேட்குது. அவங்க ஏழு முறையா பாவம் செஞ்சாங்க, உங்களுக்கு எதிராக ஒரு நாள் தானே பாவம் செஞ்சாங்க, உங்களுக்கு எதிராக அந்த ஒரு நிகழ்வு தானே நடந்துச்சு, உங்களுக்கு எதிராக அவங்க அந்த ஒரு நம்பிக்கை துரோகத்தை தானே பண்ணாங்க, ஏன் அவங்கள மன்னிக்க கூடாது என்கிற கேள்வியை இன்றைக்கு அழுத்தமாக ஆண்டவர் கேட்கிறார் உங்களை பார்த்து. மக்களை, நான் மீண்டும் பதிவு செய்கிறேன், இந்த மன்னிக்க முடியாமைக்கு காரணம் ஆணவம். ஆணவத்தை தமிழ் அகராதி சொல்கிறது மலம் என்று சொல்கிறது. ஆண்டவரும் சொல்கிறார், நீ என்னுடைய சீடனாக இருக்க விரும்பினால் தன்னலம் துறந்து என்னை பின்பற்று என்று சொல்கிறார். தன்னலம் என்பது ஈகோ. இந்த நான் என்கிற அகங்காரத்தை நீ இழந்தால்தான் நீ என்னுடைய சீடராக இருக்க முடியும். சிலுவை போடுறதுனால ஆண்டவருடைய சீடராக இருந்து விட முடியாது. இந்த ஆலயத்துல வந்து அமர்றதுனால நீ ஆண்டவருடைய சீடராக இருந்து விட முடியாது. நான் பைபிளை தூக்குறேன், நான் ஆண்டவருடைய சீடராக இருந்து விட முடியாது. நான் இவ்வளவு காணிக்க போடுகிறேன், நீங்கள் ஆண்டவருடைய சீடராக இருந்து விட முடியாது. நான் நற்கருணை எடுத்து விட்டேன், நீங்கள் ஆண்டவருடைய சீடராக இருந்து விட முடியாது. நான் தினமும் திருப்பலிக்கு போகிறேன், நான் ஆண்டவருடைய சீடராக இருந்து விட முடியாது. நான் என்றைக்கு இந்த தன்னலத்தை இழக்கிறேனோ, நான் என்கிற அகங்காரத்தை நான் என்றைக்கு இழக்கிறேனோ அன்றைக்கு தான் நான் சீடராக முடியும். அன்பு மக்களே, நான் என்றைக்கு இந்த நான் என்கிற அகங்காரத்தை இழக்கிறேனோ அன்றைக்கு என்னால மன்னிக்க முடியும். நான் மன்னிக்கிற பொழுது ரொம்ப சந்தோஷமா வாழ முடியும். மன்னிக்கப்பீங்களா? இன்னைக்கு யாராவது ஒருத்தரை மன்னிக்கலாமா? மனசுல அவ்வளவு கடினமா இருக்குன்னா, ரொம்ப கடினமா இருக்குது. பழைய ஏற்பாடு சொல்கிறது, ஆண்டவர் விரும்புவது உங்களுடைய உடைகளை கிழித்துக் கொள்வதல்ல, உள்ளங்களை உடைத்துக் கொள்வது. கொஞ்சம் அந்த கடினமான இதயத்தை கொஞ்சம் உடைங்களேன்.
இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காதீங்க. இவ்வளவு ஆண்டவருடைய தெளிவான செய்தி இன்றைக்கு வருகிறது. உங்களுடைய உள்ளத்தை உடைத்துக் கொள்ளுங்கள். அந்த நபரை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நான் எல்லாரையும் மன்னிங்கன்னு கூட கேட்கல இன்றைக்கு. இந்த மன்னிப்பின் இதயத்தை தேடி வந்திருக்கிற நீங்க உங்களுக்கு எதிராக துன்பம் செய்த, வேதனை செய்த எல்லாரையும் மன்னிங்கன்னு கூட கேட்கல. யாரையாவது ஒருத்தரை மன்னிங்களேன் தயவு செய்து. அவர் என்றைக்கோ செய்த ஒரு நன்மைக்காக, அவர் செய்த ஒரு நலனுக்காக அதை இன்றைக்கு நினைத்து பார்த்து அவரை மன்னித்து இன்றைக்கு நீங்க அவரோட சமாதானம் செய்ய முடியுமா? இதை மூன்று வழிகளில் செய்யலாம். முதல் வழி, இன்றைக்கு அந்த நபருக்காக நீங்க ஜெபிக்கலாம். குறைந்தபட்சம் யாரை வெறுக்கிறீங்களோ, யாரோட சமாதானம் செய்ய முடியலையோ அவங்கள நினைச்சு இன்றைக்கு இந்த திருப்பலியில நீங்க ஜெபிக்கலாம். முதல் காரியம். இந்த திருப்பலி முடிஞ்ச உடனே வெளியே போன உடனே ஒன்று ஒரு சின்ன குறுஞ்செய்தி வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்பலாம். நான் உங்களுக்கு எதிரா, நீங்க எல்லாரும் எனக்கு எதிரா இருந்தீங்க, நான் உங்களோட சமாதானமா இருக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தேவை அந்த அகங்காரத்தை உடைக்கணும், அவ்வளவுதான். அந்த அகங்காரத்தை உடைச்சிட்டீங்கன்னா உங்களால ஈஸியா வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி அனுப்ப முடியும். நான் உங்களை மன்னிக்கிறேன், நீங்களும் என்னைய மன்னிங்க, நாம ஏன் உறவோடு இருக்கக்கூடிய அகங்காரத்தை உடைச்சிங்கன்னா போதும். இல்ல ஃபாதர், நான் இதை விட மேன்மையா செய்ய முடியும்னா திருப்பலி முடிஞ்சோன்னு ஒரு கால் பண்ணுங்க. உங்களுக்கு கால் பண்ணி நான் இன்றைக்கு உங்களோடு சமாதானமாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இல்லையா அதை விட, இல்ல ஃபாதர் நான் அதை விட நீ ஆழமாக செய்ய முடியும் என்றால் நான் இன்னைக்கு சொல்றேன், இன்றைக்கு அதைத்தான் இன்றைய வாசகமும் சொல்கிறது. இந்த பூசை கூட நீங்க இருக்க வேண்டாம். நான் தான் சொல்றேன், ஒரு பிரீஸ்டாவே நான் சொல்றேன். ஏன்னா இந்த திருப்பலியை விட அவர்களோடு நீங்கள் சமாதானம் செய்து விட்டு வந்தீர்கள் என்றால் அது உன்னதமான அருளடையாளம். இந்த திருப்பலியை விட மிகச்சிறந்த அருளடையமாக, மிகச்சிறந்த ஆன்மீகமாக நீங்கள் யாரோடு பகைமை பாராட்டி யாரோடு சண்டையிட்டு மன்னிக்காமல் இருக்கிறீர்களோ அவர்களுடைய வீட்டிற்கு சென்று, நாளை காலையில நீங்க பூசைக்கு கூட போக வேண்டாம், நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன், அந்த நபர் வீட்டிற்கு சென்று நான் உங்களோடு சமாதானம் செய்து கொள்கிறேன் என்று சொல்வீர்கள் என்றால் அது மிகச்சிறந்த திருப்பலி ஆகிவிடும். இயேசு உயிரை தந்தார். நீங்கள் தன்னலம் என்கிற அந்த மிகப்பெரிய சக்தி அதிகாரத்தை நீங்கள் உடைக்கிறீர்கள். இப்படி சொல்லும்போது சிரிப்பாக தான் இருக்கும் உங்க எல்லாருக்கும், பல பேருக்கு. ஏன் தெரியுமா? உங்களால இதெல்லாம் செய்யவே முடியாது. செஞ்ச நம்மளை பார்த்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? சூடு இருக்கா, சுரணம் இருக்குதா, வெக்கம் இருக்குதா, மானம் இருக்குதா? நான் உங்க முன்னாடி சொல்லிக்கிறேன்னா, அந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை இல்லாத ஒரு மனிதன் நான். அது என்னத்துக்கு? அதை வச்சு நீங்க என்னத்தை சாதிச்சுக்கிட்டீங்க? அதை வச்சு நீங்க என்ன கட்டிக்கிட்டீங்க? நீங்க என்ன பலனை கொண்டீங்க? இந்த இயேசுக்கும் வெக்கமான சூடு சொரணெல்லாம் கிடையாது. அதனால தானே சிலுவையில தொங்கிக்கிட்டே இருக்கும்போது மன்னிக்கிறாரு. இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் ஆண்டவரை, தெரிஞ்சு திட்டமிட்டு செய்தவர்களை அவர் மன்னித்தார் என்றால் அவருக்கும் வெக்கமான சூடு சொரணம் கிடையாது. ஆனால் அவருடைய சீடர்களாகிய நாம பெருமை அடித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு அதுதான் முக்கியம், அகங்காரம் தான் முக்கியம்.
மன்னிக்கிற பொழுதுதான் நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய தகுதியை அடைகிறீர்கள். மன்னிக்கிற பொழுதுதான் நீங்கள் செலுத்தக்கூடிய பலி ஆண்டவருக்கு உகந்த பலியாக மாற முடியும். மன்னிக்கிற பொழுதுதான் நீங்கள் இயேசுவினுடைய சீடர்களாக மாற முடியும். மன்னிக்கிற பொழுதுதான் உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும். மன்னிக்கிற பொழுதுதான் இந்த இயேசுவும் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறவராக இருக்கிறார். மன்னிக்கிற பொழுதுதான் இந்த திருப்பலியின் மூலமாக இந்த தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.